ரேஷன் கார்டுக்கு பொங்கலுக்கு பணம் ஆயிரம் ஆயிரம் கேட்கறாங்க. ஜனங்களுக்கெல்லாம் தூண்டி விட்டு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க சொல்லி கேட்கறாங்க. ஒரு கார்டுக்கு பன்னெண்டாயிரம், அஞ்சு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஒரு கார்டு கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட். இப்போதைக்கு இருக்கிற அரசாங்கம் கல்லோ மண்ணோ இல்லாத அரிசி எல்லா ரேஷன் கடையிலும் விநியோகம் பண்றாங்க. பொம்பளைகளுக்கு இலவச பஸ். எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பொம்பளை வேலைக்கு போற பொம்பளைங்க ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் மிச்சம் வச்சு ஒரு வீட்டு வாடகை கட்டுறாங்க. பள்ளி குழந்தைகள் தொடக்க கல்விகளுக்கு வந்து காலை சிற்றுண்டி அது கொடுக்குறாங்க. சத்துணவு என்ன வேணாலும் காலர்ஷிப்பு மாசம் ஒவ்வொரு குழந்தை பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பயங்கரமான ஒரு நல திட்டம். போன ஆட்சிக்கு விட பயங்கரமான திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். இப்போ எங்கோ இருந்து வந்து நீ வயிறு வளர்க்குற தமிழ்நாட்டுல வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை நீ வயிறு வளர்த்திட்டு தமிழ்நாடு மக்கள் மட்டும் உனக்கு எதிரி, தமிழ்நாடு வரி பணம் மட்டும் வயிறு வளர்த்துறதுக்காகுமா? எங்க பணத்திலேயே நீ வயிறு வளர்த்திட்டு எங்களுக்கே துரோகம் பண்றீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற நீ, ஆளுநர் பேர்ல நீ வந்திருக்கிறிய நீ, பசுந்தோல் போத்துல புலிமார் வந்து உட்காந்துட்டு இருக்கிறிய நீ. எத்தனைங்க எத்தனாயிரம் எத்தனை கோடி.